அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி கமிட்டி என்றால் என்ன? இஸ்லாமிய சந்திர நாட்காட்டி விஷயத்தில் பிறைகள் குறித்து ஹிஜ்ரி கமிட்டியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி ஒரு சுருக்கமான கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, ஹிஜ்ரி கமிட்டி என்பது ஒரு இயக்கமோ ஒரு சங்கமோ ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ கிடையாது. ஹிஜ்ரி கமிட்டி என்பது ஒரு இயக்கம் கிடையாது. இந்த ஹிஜ்ரி கமிட்டிக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் இப்படிப்பட்ட பதவிகளோ பொறுப்புகளோ கிடையாது. இந்த ஹிஜ்ரி கமிட்டி என்பது பிறைகள் குறித்து, இஸ்லாமிய சந்திர நாட்காட்டி குறித்து ALLAH்வுடைய வேதம் என்ன சொல்லுது, ALLAH்வுடைய கலாம் என்ன சொல்கிறது, ALLAH்வுடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை மட்டும் இஹ்லாஸோடு தூய நோக்கத்தோடு பொதுமக்களுக்கு தயவு தாட்சணியமின்றி எடுத்து சொல்லும் ஒரு குழு. இதை நம்ம சொல்கிறதுனால, இந்த இஸ்லாமிய சந்திர நாட்காட்டின் அடிப்படையில் நாம் பிரச்சாரம் செய்வதனால நம்ம என்ன செய்ய மாட்டோம்? நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், நாங்கள் நாட்காட்டி வெளியிடுறோம், நாங்கள் ஒரு குழுவாக ரிசர்ச் பண்ணுறோம், அதுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, எங்களுக்கு வசூலுக்கு தாங்க, பணம் தாங்கன்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட போய் என்ன செய்ய மாட்டோம், நிதி திரட்ட மாட்டோம். நம்ம இந்த கலண்டர் அடிக்கிறதாக இருக்கட்டும், உங்களுக்கு வெளிப்பகுதியில் வந்து சிற்றேடுகளாக இருக்கட்டும், அனைத்துமே அன்பளிப்பு பிரதியாக தான் என்ன செய்கிறோம், நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அப்போ எப்படி எங்களுக்கு அந்த காசு வருது அப்படின்னு சொன்னால், இந்த ஹிஜ்ரி கமிட்டியுடைய பிறை நிலைப்பாட்டை QURAN சுன்னாவுடைய ஆய்வுகளோடு உரசி பார்த்து சரி என்று பின்பற்றி அதை பிரச்சாரம் செய்யக்கூடிய, இது சரிதான், இந்த கொள்கை சரிதான், இந்த கொள்கையைத்தான் QURAN சுன்னா வலியுறுத்துகிறது என்று யாரெல்லாம் மனப்பூர்வமாக ஏற்று பின்பற்றுகிறார்களோ அந்த மக்களுடைய பொருளாதாரத்தில், சொந்த பொருளாதாரத்தை நம்ம என்ன செய்கிறோம், கலண்டர் அடிக்கிறோம்.
நம்ம வந்து வேறு நாடுகளிலிருந்தோ வேறு அமைப்புகளிலிருந்தோ வேறு நிறுவனங்களிலிருந்தோ என்ன செய்யறது கிடையாது. இந்த விஷயத்தை சொல்வதற்காகவோ கலண்டர் போடுவதற்காகவோ நம்ம என்ன செய்கிறதில்ல, வசூல் பண்ணுவது கிடையாது. சற்றொப்ப 17 வருடங்களாக, 17 இயர்ஸ், 17 வருடங்களாக நாம் ஹிஜ்ரி நாட்காட்டியை வெளியிட்டு வர்றோம். இதை நம்ம என்ன செய்யறது இல்லை, இந்த காலண்டர் நம்ம வச்சுருக்கோம், அடிச்சிருக்கிறோம், இதுக்கு வந்து 10 ரூபா காஸ்ட்டு, நீங்கள் ஒரு 15 ரூபா தாங்க, ஹதியாவாக தாங்க, நம்ம என்ன செய்ய மாட்டோம், வசூல் பண்ண மாட்டோம். அப்படி வசூல் பண்ணாலும் தவறு ஒன்றும் இல்லை. ஏன்னா கலண்டர் நம்ம அடிச்சிருக்கிறோம், அது நம்ம காஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்குறது வந்து அறிமுகமாக தவறு இல்லை. என்றாலும் கூட பார்த்தீங்களா கலண்டர் விற்க வந்துட்டானுவோ அப்படின்ட்டு சொல்லக்கூட அந்த வாசலை கூட நம்ம என்ன செய்கிறோம், அடைக்கும் முகமாக நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், ALLAH சொந்த பொருளாதாரத்தில் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கலண்டரை வந்து இலவச பிரதியாக அன்பளிப்பு பிரதியாக நம்ம வழங்கி வருகிறோம். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஹிஜ்ரி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த QURAN சுன்னா அடிப்படையில் இந்த கலண்டர் கான்செப்டை மக்கள்கிட்ட சொல்லி வரும் பொழுது இதுக்கு என்ன வந்து ரியாக்ஷன் வருதுன்னு சொன்னால், எங்கள் தலைமையோடு, எங்கள் இயக்க தலைவரோடு, எங்களுடைய அமைப்போடு இது சம்பந்தமாக பகிரங்க நேரடி விவாதத்திற்கு நீங்கள் தயாரா என்ற அறைகூவல்கள் விடப்படுகிறது. இந்த அறைகூவல்களை நம்ம என்ன செய்ய மாட்டோம், அலட்சியம் செய்வோம். ஏனென்று சொன்னால், இப்போ கரண்டாக நடைமுறையில் இருக்குல்ல நேரடி பகிரங்க விவாதம், இந்த நேரடி பகிரங்க விவாதம் என்பதே ஒரு விவாத முறை அல்ல. சமுதாயத்தில் நடுவில் கயிறு கட்டி பிரிக்கக்கூடிய வேலை. அந்த வேலையை வந்து ஹிஜ்ரி கமிட்டி என்ன செய்யாது. இது சகோதரத்துவத்தை குழி தோண்டி புதைக்கும் செயல். இந்த செயலுக்கு ஹிஜ்ரி கமிட்டி பலியாகாது என்ற அடிப்படையில் எங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து இருக்குமேயானால், உண்மையிலேயே நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கு உங்கள்கிட்ட வந்து QURAN இலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் நீங்கள் மாற்றமான ஒரு கருத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் எங்களை எடுத்து செய்யலாம், எடுத்து சொல்லலாம். இது போன்ற நிகழ்ச்சிகளில் நாங்கள் வந்து நாங்கள் விவாதத்தில் தான் இருக்கிறோம். 16 வருடங்களாக வந்து மக்களை சந்தித்து இப்படி மேடை போட்டு பகிரங்கமாக தான் சொல்லிக்கிட்டு வர்றோம். ரகசியமாக நம்ம என்ன செய்யலை, இந்த ஹிஜ்ரி கான்செப்டை வந்து நம்ம என்ன செய்யலை, கலண்டர் கான்செப்டை நம்ம வந்து ரகசியமாக ஒரு 8க்கு 8 10க்கு 10 அறையில் வச்சு நம்ம என்ன செய்யலை, பேசலை. அப்போ நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டு அவர்களுடைய வாதங்களையும் விவாதங்களையும் அவருடைய கேள்விகளையும் விமர்சனங்களையும் எதிர்கொண்டு தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் இதற்கு மேலும் விவாதம்னு வரும்போது நாம் வந்து ஒரு நடைமுறையை விவாதத்துக்கு ஒரே ஒரு வழிமுறையை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வச்சுருக்கோம். என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த ஹிஜ்ரி காலண்டர் நாங்கள் வெளியிடுறோம் இல்லையா, சந்திர நாட்காட்டி சம்பந்தமாக நாங்கள் QURAN எடுத்து வைக்கிறோம் இல்லையா, ஹதீஸ்களை ஆதாரமாக எடுத்து வைக்கிறோம் இல்லையா, இதற்கு உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குமே ஆனால், நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து தவறு என்று நீங்கள் நிரூபிக்க முடியுமே ஆனால், அதை நீங்கள் என்ன செய்யுங்க, எழுத்துப்பூர்வமாக தாங்க. எழுத்துப்பூர்வமாக இணையதளத்தில் நம்ம என்ன செய்வோம், மக்கள் அத்தனை பேரும் தெரிகிற மாதிரி ஆன்லைனில் வச்சுக்கிறோம் விவாதம். ஏன்னா விவாதம் பண்ணி தானே நிரூபிக்க வேண்டியிருக்கு. இப்போ விவாதம் பண்ணி தான் பண்ண விவாதத்துக்கு ஒருத்தர் அழைப்பு விட்டாருன்னு சொன்னால் அதுக்கு மாற்று தரப்பார் வந்து என்ன செய்யலை, விவாதத்துக்கு வந்து ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் பார்த்தீங்களா, பின்னங்கால் பிறடி அடிக்க என்ன செஞ்சிட்டாங்க, ஓடிட்டாங்க. இவர்கள்ட்ட சத்தியம் கிடையாது. சரி, விவாதம்னு போய் உட்காந்துட்டானா நான் என் பேர்லாம் வரும், அவனை இவனை இப்போ பார்த்தீங்க சமீபத்தில். அப்போது இந்த விவாத முறையால் வந்து மக்களுக்கு எந்த விதமான புரோஜனமும் இல்லை என்ற அடிப்படையில் நாம் இப்போ தற்போதைய முடிவின்படி, ஹிஜ்ரி கமிட்டியினுடைய ஷூரா கவுன்சிலுடைய முடிவின்படி எந்த இயக்கத்திடமோ எந்த தனிப்பட்ட நபரிடமோ இந்த கான்செப்டை குறித்து நேரடியான பகிரங்க விவாதங்களில் ஈடுபடுறது கிடையாது. உங்கள் தீயை இங்கே கொடுக்க வேணாம், இங்கே பிரியாணி அங்கே கொடுக்காதீங்க, இந்த சமாச்சாரத்துக்கு நாங்கள் ரெடி இல்லை. இஹ்லாஸான முறையில் நீங்கள் வந்துட்டு எங்களை அணுகுனீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மெயிலை போடுங்க, எங்கள் கருத்துக்கு மாற்று கருத்தை நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் வைங்க, மக்கள் மத்தியில் பிரசுரமாக கொடுங்க, நாங்கள் எப்படி புத்தகமாக வெளியிடுறோமோ அந்த புத்தகத்துக்கு நீங்கள் மாற்று புத்தகம் கொடுங்க, மக்கள்கிட்ட நீங்கள் வைங்க, மக்கள் என்ன செய்வாங்க, எந்த கொள்கை சரியான கொள்கை என்பதை மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று நம்ம முடிவெடுத்திருக்கிறோம். இது விவாதம் சம்பந்தமானது. அடுத்ததாக இந்த ஹிஜ்ரி கமிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த கமிட்டி இருக்குது இல்லையா, இதில் வந்து தொழுகை நடத்துவோம். இந்த தொழுகையில் வந்து கலந்து கொள்வாங்க பல்வேறு இயக்கத்தவர்கள், பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள், பல்வேறு கொள்கையை சார்ந்தவர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. உண்மையில் பார்த்தோன்னா அதுதான் சகோதரத்துவ சங்கமங்க. எங்கள் பெருநாத்திலருக்கு நீங்கள் போக மாட்டோம், எங்கள் கட்சியுடைய எங்கள் அமைப்புடைய பேனரில் நின்று தான் நாங்கள் தொழுவோம் அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது. எந்தெந்த ஊரில் எந்த கான்செப்ட் படி எங்கள் பெருநாள் தொழுகையில் வந்து கலந்து கொள்கிறாங்களோ, இன்னும் சொல்ல போனால் சில ஊர்களில் காயல்பட்டினம், சேலம் இது போன்ற ஊர்களில், லேட்டஸ்ட்டாக மதுரை, கோயம்புத்தூர் இது போன்ற ஊர்களில் வந்து நாம் சொல்லக்கூடிய இந்த சரியான நாட்காட்டின் அடிப்படையில் ஈத் வறுமையானால், மாற்று கருத்தருடைய பெருநாள் திடலில் வந்து ஈத் வறுமையானால், அந்த டேட்டில் வறுமையானால் சமுதாய ஒற்றுமையை வலியுறுத்தும் முகமாக நம்ம என்ன செய்கிறோம், இணைந்து தான் என்ன செய்கிறோம், பெருநாளை தொழுகிறோம். சரியா? நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை சும்மாவே ரெண்டாக கிடக்குது ஊர், நீங்கள் வேறு புதுசாக ஒரு கான்செப்டை சொல்லி ஜமாத்துகளை உடைக்கிறீங்க, ஜமாத்துகளை பிரிக்கிறீங்க, ஊரில் வந்து பெருநாள் தொழுகை தனியாக தொழுகிறீங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுவதனால நம்ம சொல்கிறோம், நம்முடைய நோக்கம் வந்து ஜமாத்துகளை உடைக்கிறதோ இயக்கங்களை உடைக்கிறதோ சமுதாயத்தை கூறு போடுறதோ கிடையாது.
சுக்கல் நூறாக சிதறி போயிருக்கக்கூடிய சமுதாயத்தை வந்து என்ன செய்கிறோம், இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பான இந்த இஸ்லாமிய சந்திர நாட்காட்டி மூலமாக இணைக்க முடியும் என்ற அடிப்படையில் அயராது பாடுபட்டு வர்றோம். இது பாயிண்ட் நம்பர் 5. ஆறாவதாக இங்கே வந்து உரையாற்றக்கூடிய தாயிகள் இந்த கலண்டர் கான்செப்டை, சந்திர நாட்காட்டி முறையை QURAN சுன்னா அடிப்படையில் எடுத்து வைக்கக்கூடிய அந்த பேச்சாளர்களுக்கோ தாயிகளோ என்ன செய்யறதில்லை, சம்பளம் வாங்கிட்டு கூலிக்காக பேசுறதில்லை. தங்களுடைய சொந்த பொருளாதாரத்தில் வருவோம், சொந்த பொருளாதாரத்தை என்ன செய்வோம், நம்ம வந்து செலவு பண்ணி தான் நம்ம பேசுகிறோம். இதை பேசுகிறதுக்காகவோ அந்த கொள்கையை எடுத்துச் சொல்வதற்காகவோ இந்த QURAN சுன்னாவுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்காக நம்ம யார்கிட்ட யாரும் என்ன செய்யலை, மாத சம்பளமோ கூலியோ வாங்குவதில்லை. ALLAH காப்பாற்றுவோம். அந்த மாதிரி நிலையை நம்ம என்ன செய்யலை, ALLAH தான் நம்மளை வைக்க இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், பிரச்சாரம் பண்ணலாம். எப்படி பிரச்சாரம் பண்ணணும்? எங்களுடைய கருத்துக்களை moon calendar.in சொல்லக்கூடிய எங்கள் ஹிஜ்ரி கமிட்டியினுடைய இணையதளத்தில் நீங்கள் பார்த்து அந்த கருத்துக்களை தக்லீது செய்யாமல் அதை பிரிண்டெடுத்து ஆய்வு செய்து நீங்கள் QURAN சுன்னாவோடு உரசி பார்த்து அது சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும், உங்களை மாதிரி ALLAH ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, என்னிடமிருந்து ஒரு ஆயத்துக்கு வந்தாலும் ஒரு ஹதீஸ் வந்தாலும் வெத்தி வையுங்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் எதை ஹக்கு என்று புரிந்து கொண்டீர்களோ அந்த ஹக்கை யாருக்கும் பயப்படாமல் ALLAH வுக்கு மட்டுமே அஞ்சி துணிவோடு எடுத்திருக்கக்கூடிய கடமை உங்களுக்கு வந்துவிடும் என்ற அடிப்படையில் தான் நானும் சக பிரச்சாரங்களும் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஹிஜ்ரி கமிட்டியை பற்றிய ஒரு சுருக்கமான தகவல். அடுத்ததாக அந்த ஹிஜ்ரி கமிட்டி வந்து என்ன கொள்கையை சொல்லுது அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது, அதை நீங்கள் கேள்விகளாக வைக்கும்போது நம்ம தெளிவாக சொல்லுவோம் இன்ஷா ALLAH. இந்த ஹிஜ்ரி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பிறைகளை வந்து பார்க்காதங்க அப்படின்னு சொல்லலை. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பிறையை பார்க்காதீர்கள், பிறைகளை பாருங்கள் என்று சொல்கிறோம். ஒரு பிறையை பார்த்துட்டு 29 பின்னேரம் 30 இரவு என்று சொல்லக்கூடிய அவர் அவர்களாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளில் மேற்கு திசையில நோக்கி நின்று கொண்டு மகரிப் வேளையில் பிறை தெரியுது, அன்னைக்கு பிறை தெரிஞ்சால் அடுத்த நாளில் ஒன்று மேகமூட்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அன்னைக்கு 30, இப்படி ஒரு சித்தாந்தம் ISLAM சொல்லவில்லை. இதைத்தான் நம்ம மறுக்கிறோம். நாம் என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு நாளும் பிறைகளை கவனித்து வாருங்கள்னு சொல்கிறோம். சும்மா வெறுமனை பார்க்காதீங்க, ஒவ்வொரு நாளும் கவனித்து வாருங்கள். இதுக்கு என்ன ஆதாரமாக வைக்கிறோம்? சூரத்துல் பக்ராவுடைய 189வது வசனம், எஸ் அலூனக்க அனில் அஹில்லா குல்ஹியா மவாக்கீத்துலின் நாசி உல் ஹஜ். நபியே, உங்களிடம் கேட்கிறார்கள், எதை பற்றி? அனில் அஹில்லா, பிறைகளை பற்றி கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், ஹிய மவாக்கீத்துலின் நாஸ், அது மக்களுக்கு காலம் காட்டும், வல் ஹஜ், இன்னும் ஹஜ்ஜையும் அறிவிக்கும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, இந்த QURAN ஆயத்துக்கு வந்து விளக்கமாக முசன்னஃப் அப்துல் ரஸாக்கில் 7306வது ஹதீஸா என்ன சொல்கிறாங்க, இன்னல்லாஹ், அதே வாசகம் QURAN இல் வந்து சூரத்துல் பக்ராவுடைய 189வது வாசகம் எதை இருந்துச்சோ அதே வாசகத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட என்ன செய்கிறாங்க, வலியுறுத்தி சொல்கிறாங்க. இன்னல்லாஹ, நிச்சயமாக ALLAH, ஜாலல் அஹில்லத்தை, அகில்லாக்களை, பிறை படித்தரங்களை படைத்திருக்கிறான். மவாக்கீத்து லின்னாஸ், மக்களுக்கு காலம் காட்டியாக. ஃப எனவே சூமூல் உருமியத்திஹி, அதன் காட்சியின் அடிப்படையில் நோன்பு வையுங்கள். அஃப்திருல் உருமியத்திஹி, அதன் காட்சியில் நீங்கள் நம்ம என்ன செய்யுங்க, அடிப்படையில் நோன்பை விடுங்கள். ஃபைன் உம்மா அலைக்கும், உங்களுக்கு மறைக்கப்படும் போது ஃப உத்து சலாத்தீன், நீங்கள் 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நூறு ரிவாயத்தில் ஃபைன் உம்மியா அலைக்கும், நூறு ரிவாயத்தில், மற்றொரு ரிவாயத்தில் ஃபைன் ஹஃபி அலைக்கும், மற்றொரு ரிவாயத்தில் ஃபைன் உகுமியா அலைக்கும், மற்றொரு ரிவாயத்தில் இன் ஹபி அலைக்கும், இப்படி எக்கச்சக்கமான ஹதீஸ்கள் சொல்லிட்டு ஃபக்திரு லகு, கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் பிறையை பார்க்காதீர்கள். நீங்கள் சொல்லக்கூடிய மாற்று கருத்தினராக இருக்கக்கூடிய தமிழக பிறையாக இருக்கட்டும், சர்வதேச பிறையாக இருக்கட்டும், பிறை பார்த்த தகவலாக இருக்கட்டும், இந்த நிலைப்பாடுகளுக்கு QURAN இலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் நேரடியான கட்டளையோ ஆதாரமோ இல்லை. நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் பிறைகளை பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து பிறை விஷயத்தில். நாட்காட்டி விஷயத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்? நாம் ஏன் நாட்காட்டி போடுறோம்? ஹுவல்லதி ஜால ஷம்ஸ லியாவன் வல் கமர நூரன் வ கத்தரஹு மனாசில லி தாலமு அதத சினீன உல் ஹிசாப். ALLAH சொல்கிறான் இல்லையா, கத்தரஹு மனாசில, கதிரு செய்து விட்டேன், கதிருன்னா விதியாக்கி விட்டேன். எதை? மனாசிலை, தங்குமிடங்களை. எதற்கு? பிறைகளுக்கு. எதற்காக? லீ தாளமு, நீங்கள் அறிந்து கொள்வதற்காக. எதை அறிந்து கொள்வதற்காக? அதத சினீன, ஆண்டுகளின் எண்ணிக்கையை, ஒல் ஹிசாப், கணக்கி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கணக்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்கிறான் ALLAH. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையும் வந்து அவர்களுக்கு ஏற்ற அடிப்படையில் ஒரு மாதம் அளவுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கணக்கிட்டிருக்காங்க. அதை நீங்கள் கேள்விகளாக கேட்கும்போது என்ன செய்வோம், பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸ்கள், இப்னு ஹுசைமால வரக்கூடிய ஹதீஸ்கள் நம்ம சனதோடு எடுத்து வைப்போம் இன்ஷா ALLAH சொல்லி இந்த கணக்கீட்டு விஷயத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஆதாரமாக நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக மற்றொரு குற்றச்சாட்டு வருது. நாங்கள் ஏன் வந்து இந்த கான்செப்டை சொல்கிறோம்னு சொன்னால், நாங்கள் ஏன் இந்த கணக்கீட்டு முறையை சொல்கிறோம்னு சொன்னால், எங்களுக்கு கணக்கு தெரியும், ஹிஜ்ரி கமிட்டிக்கு கணக்கு பண்ண தெரியும், அதனால் நாங்கள் கணக்கு போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதாக ஒரு பிரச்சாரம் வைக்கப்படுகிறது. அப்படி நம்ம ஒரு காலமும் சொல்ல இல்லை. எப்படியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ சஹாபாக்களுக்கு கணக்கு தெரியாது, இந்த கலண்டர் போட தெரியாது, ஆனால் எங்களுக்கு போட தெரியும். அவங்க வந்து உம்மி சமுதாயமாக இருந்தாங்க, நாங்கள் உம்மி சமுதாயமாக இல்லை, அதனால் அவங்க கலண்டரை போகிறோம் அப்படின்னு ஒரு காலமும் சொன்னது கிடையாது. அது திட்டமிட்ட அவதூறு. இன்னா உம்மத்துன் உம்மியத்துன் லா நக்துபு லா நஹ்சிப்னு சொல்லக்கூடிய அந்த ஹதீஸுக்கு வந்து நாங்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்கோம் என்பதை பிறையும் புறக்கண்ணும் என்ற புத்தகத்தில் முதல் புத்தகமே அதான். நாம் என்ன சொல்றோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தெளிவாக கணக்கு பண்ண தெரியும், ஜக்காத்தை வசூலித்தாங்க, ஃபராயில் கணக்கை போட்டாங்க, 33 தஸ்பீல எடுத்துக்கிறீங்களா, அனைத்து விஷயங்களும் கணக்கு பார்த்த தெரிந்த சமுதாயம். அப்போ ஏன் அவங்க உம்மா இன்னா உம்மத்துன் உம்மியத்துன்னு சொன்னாங்க?
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னு பார்க்கணும். அஷ்ஷஹரு ஹாக்கதா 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 யானி மர்ரத்துன் திஸ்ஊனா இஸ்ரூனா லைலா அவ் சலாத்துன். மாதம் என்பது வந்து இப்படி இப்படி இருக்கும். அதாவது 3 முறை 30 காட்டுறாங்க, 10 10 30 காட்டுறாங்க, அல்லது 29 ஒரு பரல மடக்கி 29 காட்டிட்டு அதுக்கு அந்த தொடரில் சொல்கிறாங்க இன்னா உம்மத்துன் உம்மியத்துன், எங்களுக்கு இந்த கணக்கு என்ன செய்யாது, இந்த கணக்கு முறை தெரியாது எங்களுக்கு. லா நக்துபு, இந்த கணக்கு எங்களுக்கு எழுத தெரியாது. ஒலா நக்சிபு, இந்த கணக்கு முறையை எனக்கு செய்யாது, எழுதி பாதுகாக்கக்கூடிய முறை அஸ்ட்ரோபிசி எங்களுக்கு தெரியாது. இந்த அடிப்படையில் நாம் சொல்கிறோமே தவிர ரசூல்லாவுக்கும் சஹாபாக்குக்கும் தெரியல, எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதனால் நாங்கள் கலண்டர் போடுறோம் நம்ம ஒரு காலம் சொல்லவில்லை. அது திட்டமிட்டு அவதூறு. அடுத்ததாக எங்கள் மீது அடுத்த குற்றச்சாட்டு, இந்த ஹிஜ்ரி கமிட்டிக்காரர் என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லாவுடைய ஹஜ்ஜு, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வணக்க உரைமாலாம் தவறான நாளில் செஞ்சுட்டாங்க, அவுது பில்லா, இப்படி சொன்னதாக ஒரு பிரச்சாரம். அது என்னங்கன்னு சொல்ல உங்கள் சைடில் வந்துட்டா நம்ம தெரியல, எங்கள் சைடில் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இதுதான் பிரச்சாரம். என்னென்னா அந்த ஹஜ்ஜுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு அரஃபாவில் வரக்கூடிய ஒரு யகூதி வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட போய் பேசின சமாச்சாரத்தை எடுத்துக்கிட்டு அதை ஹதீஸ்னு இவங்க நினச்சிக்கிட்டு அதில் வரக்கூடிய லைலத்து ஜம் இன் லைலத்து ஜம்ஊண்ட போன்ற இந்த ஜம் இன் ஜம் ஊ போன்ற சொற்களை எல்லாம் எடுத்துகிட்டு ஜும்மான்னு புரிஞ்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜும்மா தினத்தன்று வெள்ளிக்கிழமை அரஃபா நின்றுருக்கிறாங்க. ஹிஜ்ரி கலண்டர் அடிப்படையில் வியாழக்கிழமை தான் அரஃபா வருது, ரசூலோட அரஃபா வருது, பார்த்தீங்களா முரண்பாடு, இவங்க தப்புன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதற்கு தெளிவான விடையில் வந்து யூடியூப்பில் அது 2 மணி நேரம் விளக்க வேண்டிய சப்ஜெக்ட்டு, நான் சுருக்கமாக நான் அந்த எடுத்து சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் யூடியூப்பில் போய் ஹிஜ்ரி கலண்டர் நீங்கள் அடித்து அரஃபா நீங்கள் டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு 2 மணி நேரம் அதை விளக்கிய வீடியோ இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். ஆக ஹிஜ்ரி கமிட்டியுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னால், பிறைகளை நீங்கள் பாருங்கள், பிறையை பார்க்காதீங்க, பிறைகளை பாருங்கள், கவனித்து வாருங்கள், மாதத்தினுடைய அனைத்து பிறைகளையும் பாருங்கள். ALLAH QURAN இல் சொல்கிறான் இல்லையா, யாசின்ல போல் கமர கத்தர்நாக மனாசில ஹத்தா ஆகாத கல் உருஜுனியல் கதீம். நாங்கள் வந்து பிறைக்கு வந்து பல படித்தரங்களை வச்சுருக்கோம். இதுவரை வளைந்த காய்ந்த பழைய பேரித்த பாலை வரை ஆகும் வரை, அதான் உருஜுல் கதீம் சொல்லக்கூடிய அந்த நிலை வரை வைத்திருக்கோம்னு சொன்னானே, அது வரைக்கும் நீ கவனிங்க. அதுக்கு அடுத்த நாள் ஃபைன் ஹஃபி அலைக்கும், உங்களுக்கு மறைக்கப்படும் என்று ரசூலா சொன்னாங்களே, அந்த நிலையும் நீங்கள் கவனிங்கன்னு சொல்லி அந்த சமுதாயத்தில் வந்து பிறைகளை பார்க்க தூண்டி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மையான நிலை என்று சொல்லிக்கொண்டு கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம் இன்ஷா ALLAH. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.